இறைவனை நோக்கி நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோம்னா இறைவன் நம்ம நோக்கி 2 அடி எடுத்து வைக்கிறான். கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை. என் குழந்தை செய்த தவறை உணர்ந்த பிறகு அதற்கு துணையாக நின்று நான் பலதையும் தரேன். அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில தவறு செய்யாத மனிதரே கிடையாது. யாரோ ஏதோ ஒரு விதத்துல எல்லோருமே தவறு செய்கிறோம். அப்போ அப்படி ஒரு தவறை செஞ்சிட்டோம் அப்படின்னும் போது குறிப்பாக இறைவன் கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்குறோம். இறைவா, தெரியாம இந்த தவறுகளை செஞ்சிட்டேன், எனக்கு நீ மன்னிப்பு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னும் போது அந்த இறைவன் அந்த தவறை நீங்க கேட்டவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு கருணையை காட்டுறாருன்றதா நம்ம பார்க்க போறோம். நார்மலாகவே ஒரு விஷயம், இறைவனை நோக்கி நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோம்னா இறைவன் நம்ம நோக்கி 2 அடி எடுத்து வைக்கிறான். அப்படின்னும் போது கடவுளை எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக நம்ம வணங்குறோமோ அந்த அளவுக்கு கருணை வந்து அவரிடத்துல இருந்து அதிகமாக கிடைக்கும். இறைவனை பொறுத்த வரைக்கும் நம்ம தாய் தகப்பன் மாதிரி தான் கடவுள். நமக்கு வந்து ஒரு தாய் வந்து அன்னையே வேண்டதோ தகப்பனாக சிவபெருமானை வேண்டதோ நம்ம வந்து உண்டு. அப்படி தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை பண்ணிட்டோம். அப்போ இறைவன் கிட்ட மன்றாடி நீங்க வந்து கேட்குறீங்கன்னும் போது இறைவனுடைய காலை இறுக பற்றி நம்ம கேட்கக்கூடிய அந்த மன்னிப்புக்கு இறைவன் என்ன பண்றாராம் அப்படின்னா, என் குழந்தை எப்ப தவற உணர்ந்துருச்சோ அந்த குழந்தைக்கு அளப்பரிய தன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையில மாறிடுறார். அவருடைய கருணை எப்படி இருக்கான்னா அரவணைத்து ஆதரித்து உங்களுக்கெல்லாம் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை, கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இறைவனுடைய காலை இறுக பற்றணும். தவறை உணர்ந்துட்டாலே மன்னிப்புங்கிறது வந்து வேலை இல்லை. காரணம் எதனால அப்படின்னா, உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு வேலையே கிடையாது. காரணம், நீ உணர்ந்த நிமிஷம் கடவுள் என்ன பண்றாரா, உன் பின்னாடி நிழலாக தொடர ஆரம்பிச்சிடுறாராம். என் குழந்தை செய்த தவறை உணர்ந்த பிறகு அதற்கு துணையாக நின்று நான் பலதையும் தரேன் அப்படின்னு. அதனால யார் ஒருத்தருமே எந்த தவறை செய்தாலும் அடுத்த நிமிஷம் இறைவன் கிட்ட மனிதன் கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமாக இருக்கலாம், இல்ல வந்து உங்க கௌரவம் உங்களை தடுக்கலாம். ஆனா இறைவனிடம் அதற்கு உண்டான வேலை கிடையாது. இன்னைக்கு காலையில எந்திரிக்கிறீங்க, இறைவா நான் கண் விழித்ததற்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு பொழுது கடந்து இரவு படுக்க போறீங்க, இறைவா இன்று நடந்த அனைத்து சம்பவங்களும் நல்லதும் இருக்கலாம் கெட்டதும் இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்துல நல்லது நடந்ததுக்கெல்லாம் ஒரு நன்றி. சில மனக்கசப்புகளை இருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்திருந்தா இறைவா நாளை பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் என்னிடத்துல வரக்கூடாதுன்றத சொல்லி நீங்க வந்து வேண்டுதல் வைக்கலாம். அதனால தவறுகளை ஒரு மனிதன் உணர்ந்த பின் இறைவன் காட்டுவது கருணை. அந்த கருணையின் அடிப்படையில நிழலாக தொடர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஆதரித்து அரவணைத்து உங்களை வழி நடத்தக்கூடியவர் தான் இறைவன். அந்த இறைவனை இறுக பற்றுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஜெய் சாய்ராம்.